கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நாங்கள் அதிகாலையில் வேத வசனத்தை வாசித்து தியானித்தோம். 13வது சங்கீதம் 5வது வசனத்தில் எழுதப்பட்ட வார்த்தை, உம்முடைய கிருபையின் மேல் நான் நம்பிக்கையாக இருக்கிறேன். அநேகர் சொல்லுவாங்க, கர்த்தாவே, நான் உம்மீது நம்பிக்கையாக இருக்கிறேன்ப்பா, ஏசப்பா, உம்மீது நான் நம்பிக்கையாக இருக்கிறேன்ப்பா என்று நாம் சொல்லுவோம். அது தவறல்ல. ஆனால் சங்கீதக்காரன் சொல்லுகிறதுல ஒரு அர்த்தம் உண்டு. கிருபை ஏன் அவ்வளோ அவசியமா? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, கிருபை மிக மிக அவசியமானது. பரிசுத்த பவுல் அவர் பலவீனமாக இருந்தபோது 1 கொரிந்தியர்ல நாம் வாசிக்க முடியும் இல்லையா? ஆண்டவரே, இந்த முள் நீங்கட்டும் என்று அவர் ஜெபிக்கிறார். மூன்று முறை ஜெபிக்கிறார். இயேசு என்ன சொன்னார்னா, என் மகனே, என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னார். அந்த கிருபை பெற்று தான் பரிசுத்த பவுல் பிலிப்பியர் 4:13 சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் எனக்கு பலனுண்டு என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அவருடைய கிருபை இருந்தால் தான் நாம் எல்லாவற்றையும் செய்ய முடியும். இந்நாட்களில் அநேக தேவனுடைய பிள்ளைகள் எல்லாவற்றையும் செய்ய முடியல. யுத்தத்தை சந்திக்க முடியல, குடும்பத்தில் போராட்டத்தை சந்திக்க முடியல, குடும்பத்தில் பிரச்சனையை சந்திக்க முடியல. ஏன்? சின்ன ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா புருஷன் சொல்றாங்க, ஓ போயிரு, நான் ஏமாட்டு, நான் ஏன், நான் போறேன். இல்லைன்னா மனைவி சொல்றாங்க, நான் போறேன், உன்கிட்ட என்னால் இருக்க முடியாது. ஏன்? கிருபை இல்லை. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ சோதனைகள், போராட்டங்கள் வரலாம். கிருபை மாத்திரம் இருக்குமானால் நிச்சயமாக எல்லாவற்றையும் செய்ய நமக்கு பலனுண்டு, சகிக்க நமக்கு பலனுண்டு. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, அந்த கிருபை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் 1 பேதுரு 5:5 சொல்லப்பட்ட வார்த்தை, கீழ்ப்படியணும், தாழ்மையாக இருக்கணும். அந்த கீழ்ப்படிதல் தாழ்மை இருக்கும்போது நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு கிருபை அளவில்லாமல் தருவார். சங்கீதம் 90:14 சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவது, அதிகாலையில, காலையிலே ஆண்டவரே, எங்கள் வாழ்நாளெல்லாம் மகிழ்ந்து களி கூறும்படி காலையிலே உம்முடைய கிருபையால் திருப்தியாக்குன்னு சொல்லுகிறார். ஒரு அதிகாலை ஜெபம் நமக்கு வேணுங்க. இந்த மூன்று இருந்தால் போதும், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அந்த கிருபை பெற்றுக்கொண்டு நாம் பெரிய காரியங்களை செய்ய முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசிங்க, அவருடைய கிருபை பெற்றுக்கொள்ளுங்க, நிச்சயமாக நாம் ஜெயிப்போம். ஆமென். ஹalleluya. God bless you.